இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க சிஸ்டர்.
தவக்காலத்தின் Savale Samaali இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். Thank ரொம்ப thank you அக்கா.
Thank you sister.
Thank you. அக்கா, நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்க பேரு, பங்கு, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? எங்களோட ஒரு சின்ன அறிமுகம்.
என் பேர் அந்தோணியம்மாள் சிஸ்டர். பிசி குருசடி பங்கு, திண்டுக்கல் மறை மாவட்டம், யாகப்பன்பட்டி எங்க ஊரு.
ஓகே.
நான் அன்னை ஆட்டோ டூ வீலர் ஸ்பேர் parts இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் திண்டுக்கல்.
ஓகே.
சண்டேஸ்ல மேக்ஸ் டியூஷன் எடுப்பேன். அதான் என்னோட ரெகுலர் ஒர்க்கு.
ஓகே ஓகே. சுட சுட ஏதாவது ஒரு நியூஸ் இருக்குதா ஷேர் பண்ண திண்டுக்கல் பற்றி?
சுட சுட திண்டுக்கல் பத்தி
ஒரு நியூஸ் ஒண்ணு கேள்விப்பட்டேன் நானே படிச்சுட்டேனே.
நேத்து வந்து மக்கம்பட்டி பக்கத்துல வந்து இரவு ஜெபத்துல வந்து ஒரு சிலுவையில இருந்து ரத்தமும் எண்ணெயும் வந்ததா நேற்று வீடியோ பார்த்தேன். நாங்களே பார்க்கறதுக்கு பிளஸிங் இருந்தது. இப்போ லாஸ்ட் டைம் பஞ்சம்பட்டியில கிறிஸ்மஸ் ஈவெண்ட் வந்து ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க.
ஓகே Okay okay okay.
அதெல்லாம் நல்லா இருந்தது. ஆன்மீக வளர்ச்சியில திண்டுக்கல் மறை மாவட்டம் நல்லா இது பண்ணிட்டு இருக்காங்க. அது கடவுளோட ஆசீர்வாதமும் நிறைய இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம். ஆமா ஆமா. இயேசுவோட வந்து
வெளிப்படுத்துதலும் நிறைய இடத்துல நடக்குது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வெளிப்படுத்துதல், இயேசுவோட பிரசன்னம். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து நாம தவக்காலத்தை பற்றி நம்ம பற்றி தான் பேச போறோம். தவக்காலத்துல நம்ம நெருங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த தவக்காலம் 40 நாளும் எப்படி செலவு பண்ணணும், சாரி, காசு செலவு பண்றது இல்ல, இந்த 40 நாட்களையும் நாம வந்து எப்படி நல்ல முறையில வந்து கடந்து செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் அவுட் இருக்கும். ஃபேமிலியா இல்ல பர்சனலா, அப்படி என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அதை பற்றி ஒரு சின்ன ஷேரிங்.
ரெகுலராகவே இண்டிவிஜுவல் ப்ரேயர் நிறைய பண்ணுவேன்.
Okay okay.
ஆனா தவக்காலத்துக்குன்னு அந்த உடல் ஒருத்தல்ல கொஞ்சம் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனா இது வரைக்கும் அது முடியாத பிரச்சனையாவே தான் இருக்கு. ஏன்னா ஒரு சந்தி இருக்கிறப்பதான் ரொம்ப பசிக்குமே. அது மட்டும் இந்த தடவையாவது கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
Okay. அது எல்லாருக்கும் உள்ள சோதனை தான். ஃபாஸ்டிங் இருக்கும்போது தான் பயங்கரமா பசி.
மத்தியானம் சாப்பிடாம அவங்களோட இருப்போம். எவ்வளவு நேரம்னாலும் பசிக்காது. 2, 3 நாள் 3 டேஸ் கூட ஆகும். ஆனா அந்த ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம்னா அன்னைக்குதான் அவ்வளோ பசி, ஏதோ 10 நாள் ஆன மாட்டம் ஒரு ஃபீல் இருக்கும். எப்படா மணி ஆகும்னு பார்த்துட்டு சாப்பிடுற மாதிரி. அது நிறைய தடவை அனுபவிச்சிருக்கேன்.
ஓகே
அது இந்த தடவை அப்படி இருந்தாலுமே அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சேன்.
ஓகே. அப்ப 40 நாட்கள் நீங்க வந்து விரதம் இருக்க போறீங்க இந்த டைம், அப்படி பிளான் பண்ணிருக்கீங்க.
ஃப்ரைடே மட்டும் அது.
ஃப்ரைடே மட்டும். ஓகே ஓகே, சந்தோஷம். சரி சரி. சரிங்கக்கா. தவ காலத்துல உங்களுக்கு பிடித்த விஷயங்கள், ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னக்கா?
அது சிலுவைப்பாதை தியானம் பண்றது, அது சம்பந்தமான பிரேயர், அந்த கன்வெகேஷன் ரொம்ப பிடிக்கும். எங்க பங்குல வந்து 4வது வாரம் வந்து பாத யாத்திரை ஞாயிறா சிறப்பா எல்லா பங்குல இருந்து எங்க பங்குக்கு வருவாங்க.
ஓ,
நல்லா சிறப்பா பண்ணுவாங்க, தியானம் கொடுப்பாங்க. அந்த பிரேயர்ஸ் ரொம்ப அந்த அதுவே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். அதனால அது ரொம்ப பிடிக்கும் அட்டன் பண்றது.
ஓகே
சிலுவைப்பாதை தியானம் பண்றது
ஓகே ஓகே.
அது பிடிக்கும்.
பிடிக்காத
பிடிக்காத விஷயம்லாம்
எதுவும் இல்ல.
அந்த அந்த ஒருத்தர் பண்றதுல வர சடங்கு சிக்கல்கள் தான் பிடிக்காது. என்னடா நம்ம தான் முடிவு பண்றோம், ஆனா நம்மளாலே பண்ண முடியலையே அப்படின்னு.
Okay okay.
அதுதான் கொஞ்சம் நமக்குள்ளார விஷயம். நம்ம தான் முடிவு பண்றோம், ஆனா நம்மளே ஸ்டார்ட் அவுட் பண்றோமே.
சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ உங்களோட வாழ்க்கையில நிறைய தவக்காலங்கள் இருக்கு இல்லைங்களா? நிறைய தவக்காலங்களை நீங்க கடந்து வந்திருக்கிறீங்க. ஒரு நல்ல ஆன்மீகவாதி. இந்த தவக்காலங்கள்ல நீங்க மறக்க முடியாத ஏதாவது ஒரு வருடம் தவக்காலத்துல ஸ்பெஷலா நீங்க பண்ண தியாகங்கள், இல்ல வந்து யாரையாவது மன்னித்து
நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா +2 முடிச்சுட்டு படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேன். அப்ப படிக்கக்கூடிய சூழ்நிலை, வீட்டுல கொஞ்சம் பண பிரச்சனை, அதனால வேலைக்கு போய் தான் ஆகணும் ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. வேலையும் கொஞ்ச நாள் செட் ஆகல, ஒரு 6 மந்த்ஸா போக வர அந்த மாதிரி இருந்தது. அப்ப வீட்லயுமே நீ வேலைக்கு போறதுக்கும் செட் ஆகல, நீ படிக்கணும்னு மைண்ட்ல வச்சுட்டு வீட்டுல இருக்க கஷ்டம் தெரியாம இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி திட்டு வாங்கிட்டு இருந்தேன். அப்புறமா அப்பதான் எனக்கு இந்த நான் இப்ப பாக்குற ஜாப் அன்னைய டூ கிளாஸ்ல ஒர்க் பண்றேன், 19 வருஷம் ஆகுது. அந்த ஜாப் வந்து அப்ப தவக்காலத்துலதான் எனக்கு ஏதாவது நல்ல வேலை கிடைக்கணும், நான் வேலை பார்ப்பேங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத யோசிச்சுட்டு அதை தான் ப்ரேயரை வச்சு எல்லாமே வீட்டுல தானே இருக்கணும், எல்லா நாளுமே சுலோ அதை போறது அதெல்லாம் நல்லா கலந்துட்டேன். பாட்டு அப்போ கொயர் கிளாஸ்லயும் இருப்போம், அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் அதெல்லாம் வச்சிருந்தேன். கரெக்டா ஈஸ்டர் முடிஞ்சு அடுத்த நாள் எனக்கு வேலைக்கான தகவல் அண்ணா மூலியமா கிடைச்சது.
ஓகே
எங்க ஜான்சன் அண்ணான்னு சொல்லுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட், எனக்கு டியூஷன் எடுத்தவங்க. எங்க கடை பேர் கூட அன்னை ஆட்டோ, அண்ணா பேரும் ஜான்.
ஓகே
அது மாதிரி அந்த மாதாவோட லிங்க் ஆசீர்வாதமா எனக்கு கிடைச்சது. 19 வருஷம் ஆகுது. அங்க இருந்து என்னோட டிகிரி முடிச்சேன். அது மாதிரி இன்ன வரைக்கும் அங்கதான் இருக்கேன்.
ஓகே ஓகே. இத படிக்கிறதுக்கு முன்னாடி வேலை கிடைச்சிருச்சு, அங்கேயே எல்லாம் படிச்சுட்டு.
எனக்கு பெரிய கிஃப்ட் தான் சிஸ்டர். படிக்கிறதுக்கு முன்னாடி வேலை கிடைச்சு அந்த வேலை மூலியமா செஞ்சேன். எல்லா உதவியும் அவங்க பண்ணாங்க எனக்கு. அது என்னால மறக்கவே முடியாது. தவ காலத்துலதான் நடந்தது.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். தவ காலத்துல இந்த ஒரு அருளை கடவுள் உங்களுக்கு கொடுத்தாரு, இதை நீங்க மறக்காம இருக்கிறீங்க. நீங்க யாருக்காவது மறக்க முடியாத ஏதாவது ஒரு நல்லது பண்ண ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
உங்கள் வழியா கடவுள் யாருக்காவது ஒரு அருளை கொடுத்த ஞாபகம், யாரையாவது மன்னித்தது, யாருக்காவது நல்லது செஞ்சது, அப்படி யாராவது சொன்னாங்களா?
அப்படி பெருசா எதுவும் நான் எல்லாரோட லைஃப்லயும் நல்லது செய்யறேன்னா ரீசெண்டா கூட நமக்கு இப்படி என்ன சொல்றது, அப்படி எதுவும் இல்லை யாருக்கும். ஆனா மன்னிச்சது வந்து என்னோட மேரேஜ் லைஃப அந்த கரெக்டா டிகிரி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டா ஒர்க்கு டீச்சர் வேலை வாங்கிடலான்னு இருக்கிற ஸ்டேஜ்ல படிக்க வச்ச யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு இருப்பேன்.
எல்லாருக்கும் ஹெல்ப் இருக்கும்.
அதனால அந்த ஒரு வேர்டை யூஸ் பண்ணி புரோக்கர் மூலியமா கொஞ்சம் கஞ்சா அடிட்டுக்கு உள்ளான ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க மதுரை. அதனால ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அந்த பீரியடும் கூட தவகாலம் தான் இருந்தது 10 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்ப டைவர்ஸ் வந்துச்சு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி. அவங்க மேல எனக்கு ரொம்ப பெரிய கோபம் இருந்தது. ஆனா அவங்க எனக்கு எந்த ஒரு அவங்கள்ட்ட இருந்து எனக்கு எந்த ஒரு இதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்கள மன்னிச்சுட்டு எனக்கான விடுதலை கையெழுத்து மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்ப அவங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நான் ஏன்னா இந்த வாழ்க்கையும் எனக்கு ரொம்ப பிடிச்சதா மாறிடுச்சு. அதனால அதை விட்டுட்டு வந்துட்டேன். அந்த வாழ்க்கையே போயிடுச்சு. பணம் வாங்கிட்டு வந்து நம்ம என்ன பண்ண போறோம், அவங்க மேல கோவத்தையும் சுமந்துட்டேன்னு என்னோட இருக்கிற ஹாப்பினஸையும் விடுற மாதிரி இருந்தது. அதனால மன்னிச்சேன்னு வேணா சொல்லலாம். யாருக்கும் பெருசா இன்னும் எதுவும் பண்ணல, இனிமேல் தான் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஐயோ இல்ல இல்ல, யாருக்கும் பண்ணலன்றதை விட ஒருத்தவங்களை மன்னிச்சுட்டு மன நிம்மதியா திருப்தியா வாழ்றதுன்ற ஒரு பெரிய கலை நம்மகிட்ட இருக்கிறதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். ஏன்னா லைஃப்ல நமக்கு லாஸ், வாழ்க்கையே இழந்துட்டோம், அதுக்கு காரணமானவங்களே நம்ம மன்னிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஆட்டிடியூடு, அந்த ஒரு அருளை தான் கடவுள் உங்களுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. அதனால அதுதான் ஒரு பெரிய விஷயம். மன தைரியம், மன
அது 3 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் மன்னிச்சேன். அதனால சுமந்துட்டு தான் வாழ்க்கை கஷ்டமா தான் இருந்தது.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ ரெண்டுமே வந்து அதாவது உங்களோட ஸ்டடீஸ், அதுக்கு பிறகு ஒரு ஜாப், இது வந்து எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ட் எல்லாரோட லைஃப்லையும் இல்லைங்களா? இதை நீங்க மறக்கவே மாட்டீங்க. அதே போல லைஃப் அமைஞ்ச லைஃப் இப்படி, இதையும் மறக்க மாட்டீங்க. எல்லாமே தவ காலத்துல நடந்தது. அதுக்கு பிறகு அதுல இருந்து நீங்க ஓவர் கம் பண்றதுக்கு கடவுள் வந்து உங்களை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் தந்திருக்கிறாரு, உங்களுக்கு சக்தியை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமா.
சந்தோஷம் சந்தோஷம். Okay, sorry. இப்போ சிலுவை அப்படின்னாலே என்னக்கா நீங்க நினைக்கிறீங்க? சிலுவை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப யோசிக்க வேண்டாம். சிலுவைனா என்ன?
சிலுவைனா நம்ம வாழ்க்கையில இப்ப என்ன சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும், ப்ரேயர் பண்ணா உங்களுக்கு பிளெஸிங் இருக்கும், அதெல்லாமே சொல்லுவாங்க தான். ஆனா அதுக்கும் மீறி கஷ்டங்களையும் ஏத்துக்கணும். வர கஷ்டத்தையும் அந்த பிளெஸிங் எப்படி ஏத்துக்கிறோம், சந்தோஷத்தை எப்படி ஏத்துக்கிறோமோ அதே மாதிரி இயேசுவோட அன்புல இருக்கிற நம்மளும் அவரு அந்த சிலுவையை சுமந்த மாதிரி நம்மளோட கஷ்டத்தை நம்ம கொஞ்சமாவது புலம்பாம ஏத்துக்கணுங்கிறது என்னோட மனநிலையே இருக்கு சிஸ்டர்.
Okay okay okay. நம்மளோட கஷ்டங்களை கொஞ்சம் புலம்பாம நாமளே அதை ஏத்துக்கணும்.
கொஞ்சமாவது ஏன் இப்படி கொடுத்துட்டீங்க அப்படி புலம்பாம இருக்கணும். கொஞ்சமாவது உங்ககிட்டயே தான் நம்பி இருக்கோம், அப்படி ஏன் இப்படி இருக்குன்னு கேட்காம, கேள்வி கேட்காம அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். அடுத்து இப்போ இயேசுவோட இந்த ஒரு பயணம், சிலுவை பயணம், அந்த பயணத்துல நீங்களும் இந்த வருஷம் நடக்கிறதுக்கு தயாராயிட்டீங்களா? ரெடி ஆயிட்டீங்களா?
ஆமா சிஸ்டர், இருக்கேன்.
ரெடி ஆயிட்டீங்க. ரெடி ஆயிட்டீங்கன்னா
கண்டிப்பா. அது ஒவ்வொரு
ஓகே. அதாவது நீங்க தவக்காலத்துக்கு போவீங்க, தவக்காலத்துல வந்து சிலுவை பாதைக்கெல்லாம் போவீங்க. அந்த பயணத்தை பற்றி நான் சொல்லல, எல்லாரும் கூடயும் நீங்க போறீங்க இல்லைங்களா, 12 ஸ்தலத்துக்கும், சாரி 14 ஸ்தலத்துக்கும், அதை பற்றி நான் சொல்லல. மற்றபடி இயேசுவோட அந்த பயணத்துல பாடுகள்ல உங்களோட கஷ்டங்களை தாங்கி கொண்டு நீங்க அந்த நாட்களை வந்து எதிர்கொள்ள ரெடியா இருக்கிறீங்களா? அதாவது அந்த நாட்கள்ல இந்த நாட்கள்ல என்ன கஷ்டம் வந்தாலும் அதை ஏத்துப்பேன்.
ஆமா சிஸ்டர்.
எதை வந்து உடல் பலவீனமா இருக்கட்டும், இல்ல வேற பிரச்சனைகளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நான் வந்து சிலுவை நாதருக்கு அதை ஒப்பு கொடுப்பேன். நான் வந்து அப்படியே ஏசப்பா கூடவே அவர் இருக்கிறாரு அந்த ஒரு நம்பிக்கையில நான் பயணம் தொடர்ந்துட்டே போவேன் என்னோட வாழ்க்கை பயணத்தை அப்படின்ற மனநிலை வந்துருச்சு, அப்படிதானே?
ஆமா சிஸ்டர்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இப்ப ரீசெண்டா அம்மா கூட ரீசெண்டா இப்ப அம்மா இறந்துட்டாங்க. ஒரு 15 டேஸ் தான் ஆகுது. ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் இப்ப எனக்கு இனிமேல் ஏசப்பா மாதா இவங்க தான் இனி லைஃப்ல உறுதுணையா இருக்கு. ஃபுல்லா முன்னாடி பிரேயரோடு நிப்பாட்டிடுவேன். இப்ப ஒவ்வொரு நிமிஷம் அவங்க துணை இல்லாம என்னால இயங்க முடியாதுங்கிற முழுசா புடிச்சுக்கணும். அந்த தவக்காலத்துல எப்படியாவது அவங்கள்ட்ட முழுசா சரண்டர் ஆயிடணும்ன்ற ஒரு இது இருக்கு. அந்த அம்மாவை இழக்கிற கஷ்டத்துல இருந்து
இயேசுவின் வல்லமை மிகுந்த.
அவங்க நம்ம நான் சொல்ற பலத்தை வாங்கணும்னு இருக்கேன். ஃபீல் பண்ணாம இருக்க முடியல. ஃபீல் பண்ணா பிள்ளைங்க மத்த கூட இருக்கவங்க எல்லாம் சஃபர் ஆகுறாங்க. அதனால அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, என்னால பேலன்ஸ் பண்ண முடியல பழைய லைஃப. அதனால இந்த தவ காலத்துல அதுக்கான எனர்ஜியை வாங்கிக்குவேன், கண்டிப்பா கொடுக்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
நிச்சயமா கடவுள் கொடுப்பாரு, நிச்சயமா கொடுப்பாருக்கா. ஆமா, அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சு. அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைய நாம எல்லா நாளுமே மாஸ்ல நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நானும் எல்லா நாளும் மாஸ் ஒப்பு கொடுக்குறேன். கடவுள் வந்து நம்ம மனசை வந்து லேசாக்குவாருக்கா. இப்ப பாருங்களேன், ஒரு 2 மாசம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா அம்மா அப்படி இல்லைங்களா? ஒரு மாசம் ஆயிடுச்சா?
ஆமா.
ஒரு மாசம் ஆயிடுச்சு.
இல்ல, 15 டேஸ் தான் இருக்கு. ஆனா 3 மந்த்ஸ் உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. இப்ப ஜனவரி 16 இறந்து.
அதாக்கா அன்றைக்கு இருந்த மனநிலை இப்ப நமக்கு இன்னைக்கு இல்லை இல்லைங்களா? அதாவது கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட பாரங்கள்லாம் குறையும். இறை அனுபவம் நமக்கு வர வர கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்றது அந்த ஒரு அஷூரன்ஸ் நமக்கு கிடைக்க கிடைக்க நிச்சயமா அதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி கிடைக்கும். எல்லாமே நம்ம மனசு வந்து லேசாக்குவாரு கடவுள். சரிங்களா?
Thanks.
Okay, நல்லா சிரிச்சுக்கோங்க. ஓகே ஓகே, சரிங்கக்கா. இப்போ நம்ம மேய்ப்பன் செய்தி சேனல்ல இந்த Savale Samaali இந்த ப்ரோக்ராம்ல வந்து ஒரு 100 challenge நமக்கு தராங்க. சரிங்களா? 100 challenge.
Okay sister.
இதுல வந்து இப்போ ஒரு 3 challenge வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன், ஒன் பை ஒன். இந்த 3ல எந்த challenge வந்து இந்த 40 டேஸுக்கு நீங்க வந்து ஃபாலோ பண்ண முடியும், இல்ல ஃபாலோ பண்ண முடியாது ஆனா நான் முடிச்சு காட்டுவேன் அதான் challenge அப்படின்னு எடுக்கிறேன் அப்படின்னு நீங்க ஏற்றுக்கொள்றீங்களோ அதை நீங்க அப்புறமா சொன்னா போதும்.
ம்.
ஸோ challenge பாக்ஸ் ஓபன் பண்ணலாமா?
Okay.
Okay, challenge box.
Okay sister. Open.
Yes, okay. உங்களுக்கான
Okay sister.
challenge நான்லாம் பார்க்கலப்பா, பார்க்காம தான் எடுக்கிறேன்.
<laughs> Okay okay.
படிக்கும்போது பார்த்துதான் ஆகணும். Okay, வார திருப்பலியில் ஒரு நாள் கலந்து கொள்வது.
ஓ.
வார திருப்பலினா புரியுதாக்கா?
புரியுது. சண்டே மாஸ் இல்லாம மத்த ரெகுலர் டேஸ்ல மாஸ் அட்டெண்ட் பண்ண.
ஓகே ஓகே, பாக்குறேன். இதுதான் உங்களுக்கு சவால் நினைக்கிறேன். வண்டி எடுத்துட்டு சீக்கிரம் ஓடுறீங்க.
கண்டிப்பா நான் ரொம்ப நாள் யோசிக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா, வண்டி எடுத்துட்டு ஓடுறீங்கல்ல, 6 மணிக்கெல்லாம் டியூட்டிக்கு பாருங்க. ஓகே, அடுத்து குடும்பமாக ஏதாவது ஒரு கோவில் சென்று வருக. ஆலயம். குடும்பமாக ஏதாவது ஒரு ஆலயம் சென்று வருக.
ம், ம்.
2.
சரி சிஸ்டர்.
3, தவக்கால சேமிப்பு பெட்டி, அதை அப்படியே தெரியாதவர்களுக்கு கொடுப்பது.
ஆ. ம்.
ஓகேவா? புரிஞ்சுச்சா?
புரிஞ்சதுங்க சிஸ்டர்.
ஓகே. இப்ப நான் மூணையும் ஒரு முறை இன்னொரு முறை சொல்றேன். வார திருப்பலிக்கு ஒரு நாள் கலந்து கொள்வது. இது வந்து வாரத்துல ஏதாவது ஒரு நாள் போயிட்டு அந்த ஒரு வாரத்துக்குள்ள இதை நீங்க ஃபுல் பண்ணலாம்.
ஒரு
மண்டே டு இந்த வர திங்கள்ல இருந்து சனிக்கிழமைக்குள்ள ட்ரை பண்ணுங்க, ஒரு நாள் உள்ளது.
ஓகே.
அடுத்து குடும்பமாக ஏதாவது ஒரு கோவில் சென்று வருவது.
ம்.
ஓகேவா?
ம்.
இதுக்கு நீங்க ஒரு 2 வாரம் எடுத்துக்கலாம் டைம். அந்த 2 வாரத்துக்குள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த அனுபவம் பற்றி எங்கள்கிட்ட ஒரு சின்ன ஷேரிங் பண்ணலாம். அடுத்து தவக்கால சேமிப்பு பெட்டி, அதை அப்படியே முகம் தெரியாத ஒருவருக்கு தருவது. ஒரு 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 மாசம் விபூதி புதன்ல இருந்து ஒரு 30 நாள் கரெக்டா ஒரு சேமிப்பு பாக்ஸ் ஒண்ணு வச்சு அதை யாருக்காவது தரலாம். இந்த மூன்றை எந்த சவாலை எடுத்துக்கொள்ள திரு அந்தோணி அம்மாள் அவர்கள் ரெடியாக இருக்கிறீர்கள்? ஓகே,
அது கூட ஓகே சொல்றேன் சிஸ்டர்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது கோயிலுக்கு போறது கூட ஈஸி தான்.
அதானே, அதை சொல்லக்கூடாது, நீங்க தான் போயிடுவீங்க, எனக்கு தெரியும்.
அப்புறமா சொல் அப்புறமா சொல்றேன்.
ஓகே, அப்புறமா சொல்றீங்களா? இப்ப இந்த 3
இப்பயே முடிவு சொல்லணுமா?
இது உங்களோட சவால். ஃபேமிலியா உட்கார்ந்தெல்லாம் நீங்க மீட்டிங் போடக்கூடாது. உங்களுக்கு எது முடியும் நீங்க முடிவு பண்ணிட்டு சவாலை எடுத்துட்டு உங்க ஃபேமிலி உள்ள எல்லாரையும் நீங்க வந்து சரி பண்ண சொல்லணும்.
ம்.
அதான், அப்புறம்லாம் இல்ல, இப்பதான் சொல்லணும்.
ம்.
ரொம்ப நேரம் ஆகுதே.
அந்த வார திருப்பலி கூட எடுத்துக்கிறேன்.
வார திருப்பலி.
வார திருப்பலி
ஓகே, வார திருப்பலிக்கு ஒரு நாள் போவது. உங்களோட challenge நம்பர் வந்து 2. வார திருப்பலிக்கு ஒரு நாள் செல்வது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ இந்த வார திருப்பலிக்கு நீங்க போறீங்க இல்லைங்க, இல்லைங்களா? நீங்க போயிட்ட பிறகு அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஆ.
அதுக்கு எவ்வளவு ரிஸ்க் எடுத்தீங்க? அன்னைக்கு டியூட்டிக்கு லேட்டா போனீங்களா? உங்க அண்ணன் வந்து என்ன சொன்னாரு, கடைக்கார அண்ணன் அப்படின்ற அனுபவம், அதை பற்றியெல்லாம் நீங்க அடுத்து ஒரு சின்ன ஒரு லிங்க் தருவோம்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ பதிவு பண்ணி நீங்க எனக்கு ஷேர் பண்ணா போதும். அதாவது உங்களோட அனுபவத்தை அது லேட்டரா நீங்க பண்ணா போதும்.
ஓகே.
ஆனா ஒரு வாரத்துக்குள்ள இதை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணணும், இந்த ஒரு டாஸ்க், சரிங்களா? ஓகேவா?
ஓகே.
ஓகே ஓகே, சரிங்கக்கா. நாம இப்போ இந்த Savale Samaali இந்த ப்ரோக்ராமோட ஒரு எண்டுக்கு வரோம். எங்களுக்கு தான் சொல்ல விரும்புறீங்களா? தவக்காலத்தை ஃபாலோ பண்ண இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கிற எல்லாருக்கும்.
ம். இது மாதிரி எங்களை மாதிரி கேட்கறதே பெரிய விஷயமா இருக்கு. அது இன்னும் உங்களோட பணி சிறக்கிறதுக்கு எப்பயுமே நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
Thank you அக்கா, thank you.
உங்களோட இந்த மேய்ப்பன் சேதி உண்மையிலேயே நல்லா பண்றாங்க. அவங்களுக்காண்டி எப்பயுமே ரெகுலரா ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
ஓகே அக்கா, ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆமா, மேய்ப்பன் சேதி சேனல் வந்து உங்களோட சேனல், அதனால உங்களோட ஈடுபாடு அதிகமா இருக்கணும்.
Thanks.
இனி வர எல்லா ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கான ப்ரோக்ராம்ஸா இருக்கும்.
ஆ.
நீங்க தான் இந்த ப்ரோக்ராம் எடுத்து நடத்துவீங்க இனிமே. சரி அக்கா, மீண்டும் சந்திக்கலாம். ஓகே, நன்றி.
ம்.
God bless you.
Thank you.
Thank you.
இயேசுக்கே புகழ் மரியாதை.
புகழ்.